ராசிபுரத்தில் எழுச்சி பயணம் மேற்கொள்ள வருகை தரும் வருங்கால தமிழக முதல்வரை வருக வருக என வரவேற்கும் ஆர் பி சீனிவாசன் எக்ஸ்எம்சி மாவட்ட பிரதிநிதி எம்ஜிஆர் இளைஞரணி ராசிபுரம் நகர செயலாளர்.
நாகப்பட்டினம் மாவட்டத்தில் பரப்புரை மேற்கொண்ட தமிழக வெற்றிக்கழக தலைவர் விஜய் நாகூர் அரசு மருத்துவமனையில் மகப்பேறு மருத்துவர் இல்லை என குற்றம் சாட்டியதற்கு மக்கள் நல்வாழ்வு மற்றும் சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியம் தெரிவித்த கருத்தை தற்போது பார்க்கலாம்.
வேதாரண்யம் பகுதியில் உப்பு ஏற்றுமதி செய்யறதுக்கு வசதியை செஞ்சு கொடுக்கலாம், செஞ்சாங்களா? நாகூர் ஆண்டவர் அரசு மருத்துவமனையில பிரசவம் பார்க்கிற டாக்டரே இல்லையா?
நாகூர்ல மருத்துவமனையில மகப்பேறு மருத்துவர் இருக்க மாட்டாங்க. நாகூர்ல தான் இப்ப மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டல் கட்டி ஒரு பெரிய பிரம்மாண்டமான மருத்துவமனை இருக்கு. அங்க போய் பார்க்க சொல்லுங்க, எத்தனை நம்ம மகப்பேறு மருத்துவர்கள் இருக்காங்கன்னு தெரிய வரும். அதுக்கு இதுக்கு ஒரு ஆறு கிலோமீட்டர் தான் வித்தியாசம். இந்த மருத்துவமனைக்கு பதிலாக தான் அங்க இன்னைக்கு மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டல் கட்டி ஐநூறு படுக்கைகள் கொண்ட மிகப்பெரிய மருத்துவமனை இருக்கு. இந்த நாகூர் மருத்துவமனையில் இல்லைன்னு சொல்றது யாரோ எழுதி கொடுத்து சொல்ற படிக்கிறது. நேரா போய் மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டல்ல அவங்க கட்சிக்காரங்களே போய் பார்த்தாங்கன்னா தெரியும் எத்தனை மருத்துவர்கள் இருக்காங்க.
ராசிபுரத்தில் எழுச்சி பயணம் மேற்கொள்ள வருகை தரும் வருங்கால தமிழக முதல்வரை வருக வருக என வரவேற்கும் ஆர் பி சீனிவாசன் எக்ஸ்எம்சி மாவட்ட பிரதிநிதி எம்ஜிஆர் இளைஞரணி ராசிபுரம் நகர செயலாளர்.